அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை ஒரு பதிவுடன் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வாங்க, நாங்கள் இன்றைக்கு தமிழர்களின் பாரம்பரிய உணவுகள் ஒன்றான பனங்காய் பணியாரம் வந்து என்னென்னு செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது வந்து நாங்கள் ரெண்டு பெரிய பனம்பழம் எடுத்து வச்சுக்கோம். நல்ல கருத்த பழம். இந்த கருத்த பழம் வந்து எப்பவும் வந்து இந்த காரத்தன்மை குறைவாக இருக்கிறேன்னு சொல்கிறவியல் நல்ல பெரிய பழம். இப்போ இந்த பனம்பழத்தை வந்து நீங்கள் அடுப்பை கொளுத்தி போட்டு அதில் வந்து நாலா பக்கமும் சுட்டு எடுத்துக்கொள்ளுங்க. அந்த சுடுறது வந்து ரெண்டு காரணம். ஒன்று வந்து அந்த காரத்தன்மை இருந்தோண்டா இல்லாமல் போகும். மற்ற அந்த தோல் வந்து உங்களுக்கு ஈஸியாக உரிச்சு எடுக்கலாம். அதை சுட்டு போட்டு இந்த பனம்பழத்தை நாலா பக்கமும் சுற்றி அடித்து எடுத்துக்கொள்ளுங்க. அடித்து போட்டு தோலை உரிச்சிங்கணுண்டா ஈஸியாக உரியும். இப்போ அந்த தோலெல்லாம் உங்களுக்கு பார்க்க தெரியுது, வடிவாக உரிச்சு எடுத்தாச்சுது. இனி அந்த அந்த உரிச்செடுத்த பனம் விதையை வந்து நீங்கள் ஒரு சட்டிக்கை போட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க. கணக்க தண்ணி சேர்த்துறாங்க. சேர்த்து போட்டு நீங்கள் வடிவாக பிணைஞ்சு இந்த களியை வந்து பிரித்து எடுக்கணும். உங்களுக்கு கையால் வந்து இந்த களி வந்து பிரித்து எடுக்கிற கஷ்டமாக இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் அதை பிணைஞ்சு போட்டு ஒரு கரண்டி எடுத்து அதால் வலிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. வலிச்செடுக்க தும்பு நிறைய வரும். ஆனால் அது பிரச்சனை இல்லை. ஏன்னு சொன்னால் நாங்கள் அந்த அரி தட்டை, அதாவது பின்னறையில் விட்டு நாங்கள் வடிவாக வடிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். இந்த களி வந்து இப்படி நல்லா திக்காக இருக்கணும். பனங்காய் பணியாரம் செய்கிறவங்க தண்ணியை கணக்க விட்டுறாங்க. இப்போ நீங்கள் இந்த அரி தட்டை, அதாவது பின்னறையில் வந்து இந்த களியை வந்து நீங்கள் இந்த தும்பு இல்லாமல் பிரித்து எடுத்துக்கொள்ளும். உங்களுக்கு பார்க்க தெரியுது, நல்ல இனி இல்லைன்ற நல்ல பனங்களி தான் இந்த ப பனம்பழத்தில் இருந்தது. அதோட வந்து சொட்டு காரத்தன்மையும் இல்லை எங்களுக்கு. இந்த பனம் பழம் வந்து காரத்தன்மை இல்லாதபடியாக நாங்கள் இந்த பனங்களி வந்து நாங்கள் காய்ச்சி எடுக்க தேவையில்லை. இப்போ இந்த இப்போ பனங்களி எல்லாம் பிரித்து எடுத்து போட்டு இப்போ நீங்கள் வந்து இந்த மைதாமா உங்களுக்கு எவ்வளவு பனங்காய் பணியாரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மைதா மாவு எடுத்துக்கொள்ளுங்க. அதை ஒருக்கா அரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. ஏதாவது கஞ்சல் இருக்கும், அரிச்சு எடுத்து போட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. மற்றது சீனி, அதாவது சுகர் வந்து உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சுகரையும் சேர்த்துக்கொள்ளுங்க. சேர்த்து போட்டு எல்லாத்தையும் ஒருக்கா மிக்ஸ் பண்ணி போட்டு இனி அதுக்கு பிறகு வந்து இந்த களி, இந்த பனங்களியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். இது நீங்கள் நல்ல வடிவாக மிக்ஸ் பண்ணி அந்த பதத்துக்கு நீங்கள் பிணைஞ்சு எடுக்கணும். அதோடு வந்து நீங்கள் கொஞ்சம் தேங்காய் பால் சேர்த்துக்கொள்ளுங்க. கணக்க சேர்க்க தேவையில்லை. அப்போ இந்த பனங்காய் பணியாரம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் பனங்க அந்த தேங்காய் பால் சேர்த்திங்கன்னு சொன்னால் இந்த களியை வந்து பார்த்து பார்த்து விடுங்க. என்னென்னு சொன்னால் களி குடிச்சோன்னா அப்புறம் மாவு சேர்க்க வேண்டி வரும். அப்போ நீங்கள் இருக்கிற மாவுக்கு எவ்வளோ களி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கொள்ளுங்க.
இப்படி வடிவாக மிக்ஸ் பண்ணி, அதாவது பிணைஞ்சு எடுக்கணும். எல்லாம் அந்த சுகர், உப்பு, இதுகள், இந்த பனங்களி, இந்த விட்ட தேங்காய் பால் எல்லாம் வந்து நல்ல வடிவாக மிக்ஸ் பண்ணி இந்த பதத்துக்கு எடுக்கணும். நீங்கள் அந்த பனங்களி வந்து இந்த ப மா போட்டு பிணையக்க இந்த பதத்துக்கு எடுத்தால் தான் உங்களுக்கு இந்த பனங்காய் பணியாரம் வந்து நீங்கள் வடிவாக நல்ல பதத்துக்கு சுட்டு எடுக்கலாம். எல்லாம் பிணைஞ்சு இப்போ ரெடியாகி வச்சாச்சுது. வச்சுட்டு இனி நாங்கள் வந்து இப்போ இது வந்து நாங்கள் தேங்காய் எண்ணெயெல்லாம் தேங்காய் எண்ணெய் விட்டு தான் நாங்கள் பொரிக்க போகிறோம். ஒரு சட்டியை வச்சுட்டு தேங்காய் எண்ணெயை நாங்கள் கொதிக்க விட்டுருக்கோம். நீங்கள் வேணுமெண்டா வெஜிடபிளோ இல்லை நீங்கள் பொரித்து எடுத்துக்கொள்ளலாம். ரெண்டு போட்டு இப்படி இந்த பனங்காய் பணியாரம் இப்படி தான் இந்த கையால் அளவாக பிணை அந்த எடுத்து போடணும். அது வந்து கொஞ்சம் என்னென்னு சொல்கிறது, இது வந்து கொஞ்சம் நல்ல பழக்கப்பட்டாக்களுக்கு தான் ஈஸியாக செய்வினோம். இப்போ உங்களுக்கு பார்க்க தெரியுது, இப்படி அளவளவாக போடணும். ஆக பெருசாக போட்டாலும் அவியாது. அப்போ உங்களுக்கு அந்த ஒரு ஒரு கணக்கில் நீங்கள் போட்டு எடுக்கும். இது ஒரு நல்ல சாப்பாடு, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். மற்றது பனம்பழம் எல்லாருக்கும் கிடைக்கக்கூடியது. மற்ற இதை போட்டுட்டு வந்து நீங்கள் திருப்பி திருப்பி விடுங்க. என்னென்னு சொன்னால் அப்போ தான் வந்து எல்லா பக்கமும் உடனே கரண்டியை வைக்காங்க. ஏன்னாண்டா அது அப்புறம் ஒட்டுப்பட்டு போடும். அதில் கொஞ்சம் பொறி இந்த பொரிஞ்ச உடனே நீங்கள் கரண்டியை விட்டு திருப்பி விட்டால் தான் எல்லா பக்கமும் பொறி வரும். எங்களுக்கு இனி இல்லையென்ற டேஸ்டான பனங்காக்காய் தான் கிடைச்சிருந்தது. இந்த பதிவை வந்து நீங்கள் முழுமையாக பார்த்தா தான் உங்களுக்கு அந்த செய்முறை விளக்கத்தை நீங்கள் முழுமையாக விளங்கிக் கொள்வீர்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தோன்னு சொன்னால் உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரோடையும் ஷேர் பண்ணுங்க. மறந்து போடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோடு வந்து அந்த ஓல் என்ற பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் சொன்னால் தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். உங்களை நான் மீண்டும் ஒரு பதிவுடன் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.